வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே அடுத்தவங்க நம்மள மதிக்கணும், அடுத்தவங்கள நாம இம்ப்ரெஸ் பண்ணணும், அடுத்தவங்க மனசுல நாம சூப்பரா இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஆஹ் அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் செய்யணும்னு யோசிப்போம். அதுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்ய போய் கடைசியில நாம பாசிட்டிவா நடக்கும்னு நினைச்ச விஷயங்கள் முட்டாள்தனமா உங்களோட வாழ்க்கையில அது நெகட்டிவா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்து கரெக்டா பண்ணுங்க. சோ ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்களேன். புத்திசாலிகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா? இந்த புத்திசாலிகள் அடுத்தவங்களை ரொம்ப ஈஸியா இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. மனுஷக்கு பேசும்போது சில விஷயங்கள் ரொம்ப அழகா தங்களோட பேச்சாலையும் செயலாலையும் மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு, அந்த வசீகரிக்கிறதுக்கு அவங்க வந்து தன்னுடைய பேச்சாலேயே அப்படியே அடுத்தவங்களை கவர் பண்ணுவாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் புத்திசாலி மனுஷங்களால மட்டும்தாங்க முடியும். அதே மாதிரி இதெல்லாம் ஏதோ மந்திரம் தந்திரம்லாம் கிடையாதுங்க. மனுஷன் மனுஷனுடைய இயல்பை புரிஞ்சுக்கிட்டு அவன் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த மாதிரி அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சே, நம்ம வாழ்க்கையில நம்ம அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி என்னங்க பண்ண போறோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். என்னைக்குமே நாம ஒரு ட்ரெஸ் பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம பேசக்கூடிய பேச்சா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில நமக்கு ஒரு சில மரியாதைகள் இதனால கிடைக்குது அப்படின்னா நாம் அதை செய்யறது தப்பே கிடையாதுங்க. நான் ஒரு ஆறு விஷயம் சொல்றேன். இந்த ஆறு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா உங்களை எப்படி சொல்றது, நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாமர்த்தியசாலிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களோட கண்ணை பார்த்து தான் பேசுவாங்க. இது ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. நாம சொல்லக்கூடிய அந்த விஷயம் உண்மை அப்படின்னு மத்தவங்களுக்கு உணர்த்துற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் பேசுனா கையை ஆட்டிக்கிட்டு எங்கேயோ பார்த்துக்கிட்டு தலைய சொரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேசும்போது கண்ணை பார்த்து பேச பழகுங்க. இந்த மாதிரி நீங்க பேசும்போது மத்தவங்களை கண்டிப்பா நீங்க இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க மத்தவங்க சொல்ற விஷயத்த ரொம்ப பொறுமையா கேட்பாங்க. அடுத்தவங்க பேசும்போது குறுக்க குறுக்க பேசாம அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களோட கருத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது மத்தவங்க பேசுறதுக்கு நாம வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுக்குற மாதிரி இருக்குங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன், பேசுறதுக்கே விட மாட்டாங்க. குறுக்க குறுக்க பேசிட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசுவாங்க.
அந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சதாவே கூட இருக்கட்டும். அடுத்தவங்க பேசுறதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து அவங்க பேசுறதை கேட்டு கேட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பா நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பேசும்போது மத்தவங்க பேச்சுலயோ உடல் மொழியிலையோ ஒரு சின்ன பிரதிபலிப்பை செய்வாங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, அவங்க சிரிச்சா இவங்களும் சிரிப்பாங்க. அவங்க கையசைச்சு பேசுறாங்க அப்படின்னா இவங்களும் ஏதாவது ஒரு கையசைச்சு பேசுவாங்க. இது மத்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவும் இன்னும் சொல்ல போனா ஒரு நட்பு உணர்வை அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா அவங்க உங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆவாங்க. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரோட சாதனைகளை பாராட்டுறதுக்கு இவங்க கண்டிப்பா தயங்கவே மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா சாமர்த்தியசாலிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சாதிச்சாங்க, தன்னால முடியிற முடியாத ஒரு விஷயத்த அடுத்தவங்க செஞ்சு முடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை பாராட்டணுங்க. அதை பாராட்டுறதோட இல்லாம அவங்க எப்படி அதை செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களோட வாழ்க்கையில நீங்க வளர்றதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. முக்கியமா அடுத்தவங்களை யார் ஒருத்தர் பாராட்டுறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில அந்த பொசசிவ்னஸ் இல்லாம, பொறாமை குணம் இல்லாம அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஜெயிக்கிறதுக்கு உதவுங்க. இது மத்தவங்கள ஒரு நல்ல உணர்வு, ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கை உங்கள்கிட்ட ஏற்படுத்தி அவங்க உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துங்க. கண்டிப்பா இந்த விஷயமும் அவங்க உங்களை, அதாவது நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க இந்த விஷயத்த செஞ்சீங்கன்னா. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நேரத்துல இவங்க மத்தவங்களோட ஆசைகளையும் தேவைகளையும் யூகிச்சு பேசுவாங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்க மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. சோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை டச் பண்ணி பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க, இல்ல அவங்க பேசுற பேச்சுலயே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா, இவங்க அவங்களுக்கு உந்துதல் கொடுக்கிற மாதிரி, ஒரு ஊக்கம் கொடுக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பேசுவாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பவனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒருத்தவங்களால ஒண்ணுமே முடியல அப்படின்னா கூட அவங்களுக்கு ஆறுதலா நீங்க சொல்லக்கூடிய அந்த நாலு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆனா இந்த மாதிரி ஆறுதலான நாலு வார்த்தைகள் மேக்சிமம் எல்லாரும் எல்லார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. சோ ஒருத்தவங்களை பாராட்டுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றதா இருக்கட்டும், நிறைய மனுஷங்க அந்த மாதிரியான வார்த்தைகளை இப்ப சொல்றதே கிடையாதுங்க. ஏன் அவங்களுக்கு நம்ம பாராட்டு சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வளர்ந்துருவாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையில இருந்து அவங்க மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு நிறைய பேர் இங்க அதெல்லாம் சொல்றதே கிடையாதுங்க. சோ உங்களால அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, ஆறுதலா நாலு வார்த்தை பேசுங்க. பாசிட்டிவா அவங்க கிட்ட போய் உங்களால முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கொடுங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நீங்க அவங்க கிட்ட பேசும்போது கண்டிப்பா நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. அடுத்த ஆறாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பேசும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. நிதானமா நம்பிக்கையோட பேசுவாங்க. இந்த நிதானம் அவங்க சொல்ற விஷயத்த ஒரு நம்பகத்தன்மையா உணர வைக்குங்க. சோ நிறைய பேர் இருக்காங்க, பேசும்போது லொடலொட லொட லொடன்னு பேசி படபட படன்னு பேசிடுவாங்க. அவங்க பேசுற வார்த்தையில உணர்ச்சி வசப்பட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு வார்த்தையை விட்டுருவாங்க. நாம என்ன பேசணும் அப்படின்னு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கேட்டா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சோ நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமா அடுத்தவங்க கிட்ட பேசும்போது உணர்ச்சி வசப்படாம கொஞ்சம் பொறுமையா அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம பேசும்போது கண்டிப்பா நாம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவோங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த சாமர்த்தியசாலிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்போதுமே ஒரு நேர்மறையான ஒரு அணுகுமுறை இருக்கும் அவங்க கிட்ட. பேசும்போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரிங்க, அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, சந்தோஷம் இருந்தாலும் சரி, குழப்பம் இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப தெளிவா சிரிச்ச முகத்தோட புன்னகையோட அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, இது என்ன பண்ணுனா தன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும் பழகி அவங்க கிட்ட வந்து எப்படி சொல்றது, அவங்க கிட்டயும் பரவி உங்களை வந்து அவங்க ஒரு நல்ல கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒன்-, ஒரு வேளை இப்படி இருக்குமோ, ஒரு வேளை வந்து நம்ம ப-, போகும்போது பஸ் வந்து ஏதாவது ஆயிடுமோ, வண்டியில போகும்போது பஞ்சர் ஆயிடுமோ, இந்த நம்ம சாப்பிட போகும்போது ஹோட்டல்ல எல்லா சாப்பாடும் தீந்து போயிடுமோ, இப்படி நினைக்கிறது எல்லாத்தையும் நெகட்டிவாவே நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் நெகட்டிவாவே பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா. அவங்கள சுத்தமா யாருக்குமே பிடிக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பாசிட்டிவா நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நம்பிக்கை வர மாதிரி பேசுங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் உங்களை மத்தவங்க முன்னால ஒரு நல்ல மனுஷங்களா காமிக்கும். முட்டாள்தனமா நாம வந்து நல்லதை தான் செய்யறோம் அப்படின்னு நீங்க சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போது அது உங்களுக்கே எதிர்மறையா திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு பிறவி குணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அதை மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சோ உங்களால மாத்திக்க முடியல அப்படின்னா கூட முயற்சி பண்ணி பாருங்க, பயிற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம practice make a man perfect அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயமும் மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதனால உங்களோட வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், நல்ல விஷயங்களை நினைங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா தான் இருக்கும். கண்டிப்பா இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது மத்தவங்க முன்னால கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய மனுஷங்க மாதிரி தெரிவிங்க. மத்தவங்களையும் நீங்க இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.